பிக் பாஸ்ல இன்னைக்கு சாச்சனா மற்றும் ஆர்ஜே ஆனந்தி எவிக்ட் ஆகிறாங்களா? அப்போ ஆர்ஜே ஆனந்திக்கும் ஜாக்லின் கிட்டே ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு, அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் எவிக்ட் ஆகிறதுக்கு முன்னாடி முத்துக்குமார் சாச்சனா கிட்ட என்ன பேசினார், ஸ்டேஜில் போயிட்டு சாச்சனா என்னென்ன பதில்கள் வந்து ஹவுஸ்மேட்ஸ் கொடுத்தாங்கன்றது தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம அந்த லைக் பட்டன் இருக்கு இல்லையா, லைக்கை போட்டுருங்க மக்களே. நீங்கள் போடுற லைக் மூலியமா பல பேருக்கு வீடியோ போய் சேரும், எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன், லைக்கை போட்டுருங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஆர்ஜே ஆனந்தியோட எவிக்ஷன் தான் நடக்க போகுது. அப்போ ஜாக்லின் போகும்போது ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க. போகும்போதா எப்போன்னு தெரில, என்னன்னா மச்சான் நீ ஒரு பெஸ்ட்டு பிளேயர் மச்சான், ஃபீல் பண்ணாத, ஒன்றும் ஃபீல் பண்ணாத, நீ நல்லா தான் ப்ளே பண்ணியிருக்கேன்ற மாதிரி ஜாக்லின் ஒரு பக்கம் பேசியிருக்காங்க. உடனே தெரியும் ஜாக்லின், நீங்கள் வெளியே போகும்போது இப்படி தான் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னா மாதிரி வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிறது இதுதானா அப்படின்னா மாதிரி ஒரு மொக்க சம்பவம் வாங்கியிருக்காங்க. பட் குரூப் கேமாக இருக்கும்போது ஆனந்தி ஓகே, பட் நிறைய பேரோட மண்டையை கழுவி இதெல்லாம் பண்ணாங்க ஓகே. ஆனால் இண்டிவிஜுவல் கேம் வரும்போது அவங்களுக்கு எப்படி விளையாடுறதுனே தெரில, அவங்களே பல இடத்துல பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு குரூப்பாக விளையாடும் போது நான் ஒரு விதமாக ப்ளே பண்ணிட்டேன், பட் இண்டிவிஜுவல்னா என்ன பண்ணுறதுன்னு புரியல, ஏது பண்ணுறதுன்னு புரியல அப்படின்ற மாதிரி பல இடத்துல வந்து அவங்க கேங்கு கிட்டே சொல்லியிருக்காங்க. யாருக்குன்னா அன்ஷிதா, பவித்ரா கிட்ட மண்டை குழப்பத்தில் தான் இருக்கேன், இது பண்ணிருக்கேன்ற மாதிரி அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ஸோ அதை தான் சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த இடத்துல அன்ஷிதா பயங்கரமான ஒரு அழுகையை வெளிப்படுத்தியிருக்காங்க அப்படின்றதான் major point. Okay, so first eviction. ரெண்டாவது எவிக்ஷன் வந்து சஸ்பென்ஸாக வந்து நடந்திருக்கு, எல்லாரும் அதிர்ச்சி ஆயிட்டாங்க அப்படின்றதான் பாயிண்ட். அப்போது முத்துக்குமார் சொல்லியிருக்கார் போல சாச்சனா கிட்ட, நீ உன் வயசை தாண்டி கேம் பிளே பண்ணியிருக்க, இப்படி உன்னோட வயசை மீறி நீ ஒரு இறங்கி கேம் பிளே விளையாடி இருக்க, செம ஸ்ட்ராங்காக பிளே பண்ணியிருக்க, ஃபீல் பண்ணாத, வருத்தப்படாத அப்படின்ற மாதிரி முத்துக்குமார் சாச்சனாவை பாராட்டி புகழ்ந்திருக்கார் கடைசி நிமிடத்தில் அப்படின்றது தான் பாயிண்ட். பட் சாச்சனா கேம் விளையாண்டாங்க. சாச்சனா ஒரு மிக்சர் கண்டஸ்டன்ஸ்னு எவனாலையும் சொல்ல முடியாது, சொல்றதுக்கான ரைட்ஸ் கூட கிடையாதுன்ற மாதிரி தான் இருந்தது. தப்போ சரியோ அவங்களுக்கான கேம் விளையாண்டாங்க. பல இடத்துல போய் கலகங்கள் மூட்டி விடுறது இதெல்லாமே பண்ணாங்க. பட் அவங்க கேம் பிளே பண்ணாங்களா, இந்த ஷோக்கு ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணாங்களா? கிரியேட் பண்ணாங்க, ஏதோ ஒரு ரீதியில் இம்பாக்ட் கிரியேட் பண்ணாங்க. ப்ரோமோலாம் வர அளவுக்கு சாச்சனாவோட கண்டென்ட் இருந்ததுன்னா அதுவே அவங்களோட சக்ஸஸ் தான். பட் நிறைய நெகட்டிவிட்டியாக போச்சு. அந்த நேமை காப்பாற்றி கொஞ்சம் ஒரு லைட்டாக ஒரு பாசிட்டிவாக இப்போ அமைச்சிருக்காங்கன்னு தான் நான் பார்க்குறேன். கம்பேர் டு கடந்த 2 வாரத்துக்கு முன்னாடி இருந்த சாச்சனாவுக்கும் இப்போ ரீசெண்டாக இருந்த 2 வாரம் சாச்சனாவுக்கு கொஞ்சம் நெகட்டிவிட்டி, அவங்க மேலே இருந்த நெகட்டிவிட்டி கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ அவங்க வெளியே போகும்போது நிறைய பேர் இல்லை அந்த பொண்ணு உள்ளே இருந்திருக்கலான்ற மாதிரி சில பேர் ஃபீல் பண்ணுற அளவுக்கு இருக்குதுன்னா அதுதான் அவங்களுடைய வெற்றியும் சக்ஸஸும் நான் பார்க்குறேன். ஸோ அதில் வந்து முத்துக்குமார் சொன்ன விஷயம் அக்ரி பண்ணிக்கலாம் அப்படின்றதான் பாயிண்ட். அதுக்கப்புறம் முத்துக்குமார் அந்த ஸ்டேஜுக்கு போயிட்டு சாச்சனா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எதுக்கும் டவுன் ஆகாத, வருத்தப்படாத முத்து, ஃபீல் பண்ணாத, ஸோ நீ ஃபீலே பண்ணக்கூடாது, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேமில் எல்லார பற்றியும் உனக்கு தெரியும், இறங்கி விளையாடு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன நினச்சியும் மற்றவங்களை நினச்சி ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாரையும் நீ நல்லா புரிஞ்சு வைக்கிற, இறங்கி ஆட ஆரம்பிச்சா வேற லெவலாக இருக்குன்ற மாதிரி முத்துக்குமாருக்கு ஒரு அட்வைஸை கொடுத்துருக்காங்க. அடுத்து விஜே விஷால் மற்றும் முத்துக்குமார் தான். ஸோ உண்மையாக என் மேலே பாசம் காட்டினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னை ஒரு தங்கச்சியாக ஏற்றுக்கிட்டு உங்கள் அன்பு பாசத்தெல்லாம் காமிச்சது எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது, அதுக்கு இதுவாக இருப்பேன்னு சொல்லியிருப்பாங்க. பல இடங்களில் முத்துக்குமார் இந்த கேமில் எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னாலுமே அவர் ஊட்டி விடுறது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு பார்த்துருந்தோம். பட் எனிவே அது அவருடைய கேமை டேமேஜ் பண்ணணுன்னு தான் அவர் விலகி இருந்தார். அந்த ஒரு பாசத்தின் வெளிப்பாடு அந்த இடத்துல பார்க்க முடிஞ்சது. அடுத்து மஞ்சரி, உங்க கேமை நீங்க இறங்கி விளையாடுங்க, யார் என்ன சொன்னாலும் சரி, சொல்றவன் 1000 சொல்லிட்டு இருப்பான், அதெல்லாத்தையும் கண்டுக்கவே கண்டுக்காதீங்க, இறங்கி ஒவ்வொருத்தரா வச்சு செஞ்சுக்கிட்டு இருங்க, போட்டு பின்னி படல் எடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் மஞ்சரி கிட்ட அட்வைஸ் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா மஞ்சரி வந்து சாச்சனாவோட மினி வருஷன் தானே. ஸோ மஞ்சரி வந்து சாச்சனாவை தன்னுடைய உருவமாக தான் பார்க்குறாங்க, அதை சொல்லிட்டு இருந்தாங்க. பல நேரங்களில் சாச்சனா மற்றும் மஞ்சரியோட ஒரு கான்வர்சேஷன் நல்லா இருந்துச்சு. ஐ மீன் கேமில் டிஸ்கஸ் பண்ணுறது பல விஷயங்கள். ஸோ அக்கா மாதிரி, அக்கா தங்கச்சி மாதிரி தான். ஸோ அந்த இடத்துல ஆல்ரெடி மஞ்சரி இறங்கி தான் விளையாடுறாங்க, இதுக்கப்புறமும் இறங்கி தான் விளையாடுவாங்க. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி வீக்கெண்டில் கிளாப்ஸ் வேற கிடச்சிருச்சுல, பின்னி பெடல் தான் எடுக்க போகிறாங்க, அதில் ஒரு விதமான மாற்று கருத்து இல்லை, வேற மாதிரி. அடுத்து ஜாக்லின், சௌந்தர்யா, ரயன் மற்றும் ஜெஃப்ரி இண்டிவிஜுவலாக கேமை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்லா இறங்கி ஆடுங்க, இண்டிவிஜுவலாக இறங்கி ஆடுங்க, எதுக்கு இப்படி, ஸோ குரூப்பாக இருக்காதீங்க, தனித்தன்மையோட விளையாடுங்க அப்படின்னு சொன்னது. ஸோ கண்டிப்பாக இந்த வாரம் சாச்சனா நீ சொன்னது மட்டும் இல்லாமல் வீக்கெண்டில் போட்டு பொல பொலன்னு பொழந்துருக்காங்க. ஆல்ரெடி சௌந்தர்யா வந்து இண்டிவிஜுவல் கேமுக்கு ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த ஜெஃப்ரி கிட்ட பேசும்போதும் சரி, ஸோ நம்ம இண்டிவிஜுவலாக கேம் விளையாடி இருக்கணும், நான் கொஞ்சம் யோசிச்சிருக்கணும், நம்மளும் போய் இதுவாயிட்டோன்ற மாதிரி அந்த இடத்துல ஆல்ரெடி வந்து இவங்க முடிவு எடுத்துட்டாங்க சௌந்தர்யா. இன்னொரு பக்கம் ஜெஃப்ரியை முன்னாடி சொல்லிட்டான்றதால ஜெஃப்ரியை நம்ம பார்த்து விளையாடணும். ஜெஃப்ரிக்கு தனியாக வேற விஜய் சேதுபதி சொன்னதால ஜெஃப்ரி இண்டிவிஜுவல் கேம் விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாயிருச்சு. அடுத்த வாரம் டோட்டலாக ஒரு புது கேம் பிளேவை நம்ம கோவா கேம் கிட்ட இருந்து பார்க்கலாம். கோவா கேம் இல்லை, இண்டிவிஜுவல் கேம் பிளேவை பார்க்கலாம். இன்னொரு பக்கம் ஜாக்லின் அண்ட் ரயான்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. ஆனால் அது வந்து கேங்கா இருக்குமா அப்படின்றதான் கேள்வி. இவங்க ரெண்டு பேருக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, பிரிய மாட்டாங்க. பட் அவங்கவுங்க கேமை இண்டிவிஜுவலாக விளையாடியே இந்த நட்பை கொண்டாடிக்கிட்டா பிரச்சனை இல்லை. கேமுக்குள்ள எடுத்துட்டு வரும்போது தான் மிகப்பெரிய பாதிப்பு இருக்க போகுது. ஸோ அந்த ரீதியில் இதுதான் நடந்திருக்கு அப்படின்றதான் தகவல். ஸோ மற்றவங்களை பற்றி யார் பேசினாங்க என்ன பேசினாங்கன்னு தெரியாது, நமக்கு கிடைச்ச தகவலை அதை உங்ககிட்ட கன்வே பண்ணிடுற மக்களே. பட் கொஞ்சம் எமோஷனலாக பிரேக் டவுன் ஆயிருப்பாங்க சாச்சனா. ஏன்னா அவங்களுடைய கனவே வந்து ஃப்ரீ ஸ்டாஸ்க் வரையும் எங்கள் அப்பாவை வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வரணுன்றது இந்த வாரம் பல இடங்களில் பேசியிருந்தாங்க. ஆனால் ஜெஃப்ரி மேலே கண்டிப்பாக கடுப்பாக இருப்பாங்க. டே நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் உங்ககிட்ட கேட்டேன்லடா கொடுத்துருந்தேன்னா இப்போ நான் போயிருப்பேனடான்ற மாதிரி இருப்பாங்க. ஜெஃப்ரியும் ஒரு விதமான கில்ட் ஃபீலிங்கில் போவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பக்கம் வந்து கேட்டிருந்தாங்க, ஜெஃப்ரியை கேப்டன்சி விட்டு கொடுத்துட்றான்ற மாதிரி கேட்டிருந்தாங்க, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்துட்றான்ற மாதிரி பல இடங்களை கேட்டிருந்தாங்களே, அதெல்லாம் நடக்காத என்னால் போயிட்டாங்களோ அப்படின்ற ஒரு கில்ட்டு ஃபீலிங்கும் ஒரு குற்ற உணர்ச்சி ஜெஃப்ரிக்கு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுதான் மக்களை நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து பிக் பாஸோட அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நேஷனல் வுட் சேனலோட இணைஞ்சிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளை செலக்ட் பண்ணிடுங்க. Bye guys.